Welcome to Mythili's Kitchen. இன்றைக்கி பால் கொழுக்கட்டை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பால் கொழுக்கட்டை பண்ணலாம். இப்போது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கான பொருட்கள்லாம் வச்சுருக்கேன், பார்க்கலாம். ஒரு கப்பு அரிசி மாவு வச்சுருக்கேன், அரை கப்பு தேங்காய், 2 ஏலக்காய் பொடி பண்ணி வச்சுருக்கேன், பால் ஒரு கப்பு, ஒரு கப்பு வெல்லம். இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு கப்பு அரிசி மாவு போட்டிருக்கோம்ல, அதுக்கு 2 கப்பு தண்ணி ஊற்றணும். அதில் தண்ணி ஊற்றிக்கலாம். அடுப்பு பற்ற வச்சுக்கிறேன். அது நல்லா ஜலம் சுடட்டும், அதுக்கப்புறம் நம்ம பார்ப்போம். ஒரு பிஞ்சு உப்பு போட்டிருக்கிறேன். அது நல்லா சுடட்டும், ஜலம் சுடட்டும். சுட்டோன்னா பார்க்கலாம். வெந்நீர் நல்லா சுட்டுடுத்து அடுப்பை அணைச்சிட்டு அந்த ஜலம் சுட்டுடுத்துல இப்போ இதில் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம பிசைஞ்சிக்கலாம். ஏன்னா அதில் போட்டால் இதுவாகிடும். வேணுங்கிறது ஊற்றிக்கலாம், பார்த்துன்னு. கொஞ்சம் ஊற்றுறேன். கொதிக்கிற வெந்நீர் தான், அதனால் மாவு வெந்துடும். கொஞ்சம் எடுத்துக்கிறேன். அவ்வளோதான். இப்போ நல்லா உருட்டிண்டு சின்ன சின்னதாக உருட்டிக்கலாம். கொஞ்சம் ஆறட்டும். இது அவ்வளோ ரெடி ஆகிடுது. இப்போ கொஞ்சம் ஆற, இப்போ இது ஒரு நிமிஷம் ஆறட்டும். அதுக்குள்ளே நம்ம வெள்ளைப்பாகு வச்சுன்னு வந்துடலாம். ஒரு கப்பு வெல்லம் போடுறேன். இப்போ இந்த ஜலத்தையே ஊற்றிக்கலாம். ஒன்றும் இல்லை, நல்ல ஜலம் தானே. சுட்டு பற்ற வச்சுக்கிறேன் அடுப்பை. நல்லா பாகு காய்ச்சிடுவோம் முதல்ல. நம்ம இந்த தேங்காயை நம்ம மிக்சியில் அடிச்சுட்டு வந்துடலாம். பால் எடுத்துகிட்டு வந்துடலாம், தேங்காய் பால். இதோ பால் எடுக்கிறேன் பாருங்க. இப்போ வெல்லம் கரைஞ்சிருச்சு, தேங்காய் பால் ரெடி. பாருங்க, அடுப்பு அணைச்சிடுறேன். வெல்லமும் கரைஞ்சிருச்சு, தேங்காய் பாலும் ரெடி. இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி உருட்டணும். இந்த மாதிரி எல்லாம் உருட்டிடுறேன். நான் நல்லா இப்போ உருட்டி வச்சுட்டு வந்துட்டேன். வேக வைக்கிறத பார்க்கலாம். அடுப்பு பற்ற வச்சுருக்கேன். இட்லி பானை வச்சுட்டு அது மேலே 2 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ அது சுடட்டும். வேக வச்சுட்டு தான் நம்ம பண்ணுவோம். அப்போ தான் நல்லாயிருக்கும், கரையாமல் இருக்கும் உருண்டை. அதனால் வேக வச்சுன்னு வந்துடும்.
இப்போ விநாயகர் சதுர்த்தி அன்றைக்கி நீங்கள் இது பண்ணலாம், நல்லா இருக்கும் இது. இதுவும் விநாயகருக்கு ரொம்ப பிடிக்கும். எல்லா கொழுக்கட்டையும் பிடிக்கும், இந்த கொழுக்கட்டையும் பிடிக்கும். இதையும் பண்ணி பாருங்க. இப்படி அடுக்கி வச்சுட்டேன். இப்போ அதுக்குள்ளே தூக்கி வச்சிடுறேன். நான் சுட்டெடுத்து தூக்கி இதில் வச்சு மூடுவோம். ஒரு 5 நிமிஷம் வேகட்டும். வெந்தோடனே தான் நம்மளுக்கு வேலை. உருண்டை நல்லா வெந்துடுத்து ஆஃப் பண்ணிடுறேன் அடுப்பை. இப்போ எடுக்கிறேன் பாருங்க. இப்போ அடுப்பை பற்ற வச்சுருக்கேன், இலுப்பச்சட்டி வச்சுருக்கேன். ஆச்சி ஆற வச்சு வச்சுருக்கேன். நான் பசும்பால் தான் வச்சுருக்கேன். ஊற்றுறேன் ஒரு கப். தேங்காய் பாலை கடைசியாக ஊற்றிக்கலாம் நம்ம, இப்போ வேண்டாம். அது நல்லா சுட்டுட்டும் அந்த உருண்டையை அதில் போடலாம். நம்ம வெல்லத்தை வடித்து வச்சுக்கலாம். ஆறிடுத்து நல்லா வடித்து வச்சுக்கலாம். ஏன்னா மண்ணெல்லாம் இருக்கும், அதனால் உருண்டையை போட்டுடலாம். இதுவும் வேகணும். இது முக்கால் வேக்காடு இருக்குது. இப்போ இதில் போட்டால் நல்லா வெந்துடும். இது ஒரு நிமிஷம் வேகட்டும். வெந்தோடனே நம்ம தேங்காய் பால் ஊற்றிடலாம். கடைசியாக தான் வெல்லம் ஊற்றணும். ஆற வச்சு தான் வெல்லம் ஊற்றணும், இல்லைன்னா திரிஞ்சு போயிடும். ஏன்னா பால் இல்லையா, அதனால். இப்போ இதுவே ரொம்ப தண்ணியாக ஆயிடுத்துன்னு வச்சுக்கோங்க. ஒரு ஸ்பூன் அரிசி மாவை கப்பில் கரைச்சி இதில் ஊற்றிடலாம். இப்போ உங்களுக்கு ஒன்று சேர்ந்த மாதிரி வரும். இன்றைக்கி நான் ஊற்றலை, ஏன்னா தேங்காய் பால் இருக்குது எனக்கு, அதனால் நான் ஊற்றலை. தேங்காய் பால் உங்களால் எடுக்க முடியலன்னு நீங்கள் சிரமப்படவே வேண்டாம். இந்த பாலை ஊற்றி பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூன் அரிசி மாவை கரைச்சி அதில் ஊற்றிடுங்க. அப்போ உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ நான் ஏலக்காய் போடுறேன். ஏலக்காய் போட்டிருக்கேன். ஒரு கலர் லேசாக கலரி விட்றேன். இது உடையாது, நம்ம வேக வச்சதுனால உடையாது, நீங்கள் பயப்படவே வேண்டாம். நல்லா வரும் பாருங்கள். வெந்து மேலே வருது பார்த்தீங்களா? இதுமாரி வரும். இதை பாருங்கள், பச்சையாக போட்டிருந்தா எல்லாம் ஒன்றா கரைஞ்சி போயிருக்கும். அதனால் இது பாலில் வேக வைக்கிறதுனால தான் டேஸ்ட்டு ஜாஸ்தி, இதுக்கு நல்லா இருக்கும். இப்போ நம்ம வெந்துருத்தா இல்லையான்னு பார்க்கலாம். பாருங்கள், இப்படி வச்சு இதை பாருங்கள், நல்லா வெந்துருத்தா ரெண்டாக வருது பாருங்கள். இங்கே பாருங்கள், அவ்வளோதான் வெந்துருத்துன்னு அர்த்தம். நன்னாவே வெந்துருத்து. இப்போ நான் தேங்காய் பாலை ஊற்றுறேன். கொதிக்கட்டும். இப்போ தேங்காய் பால் பாலும் ரெடி பண்ணிட்டீங்கன்னா, வெல்லம் காய்ச்சிட்டிங்கன்னா 5 நிமிஷத்தில் பால் கொழுக்கட்டை ரெடி. சூப்பராக ரெடி ஆகிடும் paalkozhukattai. நல்லா கொதித்து மேலே வந்துடுது. இப்போ அணைச்சிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணி 5 நிமிஷம் ஆகிடுத்து. இப்போ நான் வெள்ளைப்பாகை ஊற்றுறேன். வெள்ளைப்பாகு நல்லா ஆறிடுத்து. நம்ம முதல்ல வெள்ளைப்பாகு தான் நீங்கள் வச்சுக்கணும். அப்போ அது ஆறிடும். நீங்கள் இதெல்லாம் ரெடி பண்ணுறதுக்குள்ளே பாருங்கள், paalkozhukattai நல்லா இருக்குது. இப்போ தண்ணியாக இருக்கிற மாதிரி இருக்கும். இன்னும் 10 நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா டோட்டலாக சூப்பராக ஆகிடும். paalkozhukattai ready.